SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் தார் ரோடு ப்ராப்பர்ட்டி RGR international ஸ்கூல்லேருந்து பக்கம் ஒரு 5 நிமிஷம் பயணங்க. அதே மாதிரி உங்களுக்கு பஸ் ரூட்டுங்க. 41 சென்ட் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ தான் ஓட்டி போட்டிருக்காரு. நேரடி விவசாயிட்டு இருக்குது. அதே மாதிரி தனி பட்டா. இந்த இடம் வந்து சுத்தக்கரைங்க, ஒரே ஆள் கையெழுத்து டாக்குமெண்டேஷன். எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. நிறைய வாடிக்கையாளர்கள் தார் ரோடு கேட்குறதுனால தொடர்ந்து நாங்கள் தார் ரோடு சொத்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். வாடிக்கையாளர்கள் வாங்கி நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. 41 சென்ட் ஒரு நடுத்தர குடும்பத்துக்கு சரியாக இருக்கும். வீடு கட்டி நிம்மதியாக வாழலாம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால் இடம் சச்சதரமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது உங்களுக்கு ப்ராப்பர்ட்டியோட அம்சம்னு பார்த்தீங்கன்னா இடம் அம்சமாக இருக்குது. பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு ஒரு 35 சென்ட் புறம்போக்கும் வருதுங்க இதனோட இனபாகத்தில். அதையும் நீங்கள் அனுபவிச்சுக்கலாம். ஆனால் ரெக்கார்டாக பார்த்தா உங்களுக்கு 41 சென்ட் தான் வருதுங்க. குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. சொத்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். இப்போ தான் ஓட்டி போட்டிருக்காங்க காடு. இதுதாங்க அந்த சொத்து, 41 சென்ட். உங்களோட சொத்துக்களை விற்க முடியலன்னா எங்களோட நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணுங்கள். விளம்பரம் செஞ்சு பலனடையலாம். நிறைய வாடிக்கையாளர்கள் பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. உங்களோட பொற்கரங்களால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. ஏன்னா உங்களுக்கும் சொத்து தேவைப்படும். எங்களோட நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அடல் பிகாரி வாஜ்பாய் ரோட்டுக்கு பக்கத்துலேயே போட்டுட்ருக்கோம். காஷ்மீர் டு கன்னியாகுமரி ரோட்டுக்கு பக்கத்துலேயே. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து லேண்டில் முதலீடு பண்ண எல்லாமே நல்லா லாபத்துக்கு கொடுத்துருக்காங்க. இது தனி பட்டாங்க. இந்த லேண்டு உரிமையாளர் வந்து திண்டலில் இருக்கார், ஈரோடு மாவட்டம் திண்டல். தார் ரோடு ப்ராப்பர்ட்டி. நல்லா இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டி. இந்த சொத்து வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதில் லேண்டு டாக்குமெண்ட் வந்து இன்றைக்கி கொடுத்துருக்காரு. மகாலய அமாவாசை இன்றைக்கி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குற டைமு. அதனால் முன்னோர்களோட ஆசீர்வாதத்தோட இந்த இடத்த இன்றைக்கி ஒளிப்பதிவு பண்ணிகிட்ருக்கோம். வாங்கி நிம்மதியாக பலனடைங்க. நிம்மதியாக நோய் நொடியில் வாழுங்க. நன்றி, வணக்கம்.